சன் டிவியில் ஏகப்பட்ட சீரியல்கள் ஒளிபரப்புகின்றன. அதில் ஒரு சில சீரியல்கள் தான் மக்கள் மனதில் நீங்கா இடமும் பிடித்து வருகிறது. அனைவரிடத்திலும் ஃபேவரட் சீரியலாகவும் ஒரு சில சீரியல் அமைகிறது. அதே போலதான் இந்த சீரியலும் தமிழ் சின்னத்திரையில் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல்களில் ஒன்றுதான் ethirneechal serial. இந்த சீரியலை கோலங்கள் போன்ற வெற்றிகரமான சீரியல் இயக்கிய thiruselvam தான் இயக்கியிருந்தார். ஆரம்பத்தில் விறுவிறுப்பாக ஒளிபரப்பாகி வந்த இந்த சீரியல் தற்பொழுது பெரிய அளவிற்கு வரவேற்பு இல்லாமல் இருந்து வருகிறது. சீரியலின் கதைக்களம் இன்னும் முழுமையாக நிறைவடாத நிலையில் வேக வேகமாக இந்த சீரியலை முடிக்கின்றனர். இதற்கான காரணம் சன் டிவிக்கும் திருச்செல்வத்துக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனைதான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. சீரியலை முடிப்பதில் திருச்செல்வத்துக்கு விருப்பமில்லை எனவும் பல தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சீரியல் மக்கள் மனதில் ஒரு நீங்கா இடத்தை பிடித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் அனைவரிடத்திலும் ஒரு ஃபேவரட் சீரியலாகவும் அமைகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.